வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய குருவும் sukkiran உம் சுக்கிர பெயர்ச்சியினாலே வரக்கூடிய விஷயங்களிலே எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம். இதிலே sukkiran ஆனவர் உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவனும் அவரே தான், அதுபோல் உங்கள் ராசியின் ஐந்தாம் இடத்துக்குரியவனும் அவரே தான். இப்படி அவர் சேர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு ராசியிலே நல்ல விதமான பலன்கள் வரும் அப்படின்னு தெரிகிறது. தன் பார்வையாலே உங்கள் ராசியின் ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே மனைவி கணவன் இவர்களுடைய உடல்நிலையிலே சில பாதிப்புகள் உண்டாகும், பின்பு சரியாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. வேலையிலே சில மாற்றங்கள் உண்டாகும். வேலை முயற்சி செய்பவர்களுக்கு எழுச்சியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கிறது. குரு தன் பார்வையாலே துலாம் ராசியை பார்ப்பது ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைகள் வாழ்க்கையிலே முன்னேற்றமான சூழ்நிலையும், அதுபோல தன் பார்வையாலே உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் இடமான கும்பராசியை பார்ப்பதனாலே உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாகவும் அமைகிறது. ஒன்று ஐந்து ஒன்பது என்ற திருகோண பார்வை குருவின் அருளை நிறைய பெருத்தி தந்து பண வரவுக்கான ஏற்பாடுகளை அழகாக செய்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு சுக்கிர இணைவு ஏற்படுத்துகிறது. வாழ்க வளத்துடன்.